விண்ணுலக தூதர்களின் தலைவராகிய தூய மிக்கேலே, பக்தர்களின் பாவங்களை தீர்க்க தென்காசி திருமண்ணில் வீற்றிருப்பவரே, இத்திருத்தலத்தில் மகிமையோடு வீற்றிருக்கும் எம் பாதுகாவலரே, துன்புறுவோரின் துயர் நீக்குபவரே, சாத்தானையும் அவன் தந்திரங்களையும் முறியடிப்பவரே, விண்ணக வீட்டின் காவலரே, மரண நேரத்தில் எங்களுக்கு ஆறுதல் தருபவரே, விண்ணக வீட்டிற்கு அழைத்துச் சென்று நித்திய வாழ்வை எமக்கருள உதவுபவரே, தேவ சிம்மாசனத்தின் அருகே நிற்க பேறு பெற்ற தவக்குண சீலரே, தஞ்சமென்று ஓடி வந்த அடியேர் மேல் தயவாயிரும். துன்பம், நோய், வறுமை, சாத்தானின் சூழ்ச்சிகள், உலக மாயைகள் இவற்றால் சிக்கி தவிக்கிற எங்களை இத்தீமைகளிலிருந்து விலக்கி காத்து இறைவனின் திருவாழ்வுக்கு எங்களை அழைத்து செல்ல வேண்டுமென்று உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.